கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் சார்பாக உலக கோப்பைக்கான ஜூனியர் ஹாக்கி ஆண்கள் போட்டியானது வருகிற 28ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த விளையாட்டு போட்டியிலே உலகம் முழுவதும் இருந்து India, China, Argentina, Korea, New Zealand, Australia உட்பட ஜெர்மனி, பிரான்ஸ் உட்பட 24 நாடுகள் நாட்டு வீரர்கள் இதிலே கலந்து கொள்கின்றார்கள். இதுல மிகப்பெரிய வாய்ப்பை இந்தியா பெற்றுள்ளது. இந்த உலகக்கோப்பையை இந்தியாவில் நடத்துவது என்றும், அது இந்தியாவில் தமிழகத்தில் நடத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உதயநிதி Stalin அவர்களும் இதற்கு ஏற்பாடு செய்து சென்னையிலும் மதுரையிலும் இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்கின்றது. அதற்கான அந்த வெற்றி கோப்பையை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி Stalin அவர்கள் நேற்று முன்தினம் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் அவர் அனைத்து மாவட்டங்களின் வழியாக அந்த வெற்றி கோப்பையை கொண்டு செல்வதற்காக ஒரு பிரயாண பயணத்தை ஆரம்பித்து நேற்று முன்தினம் ஆரம்பித்து வைத்தது. இன்று நம்முடைய திருநெல்வேலிக்கு நெல்லை வந்திருக்கின்றது. அதை இப்போது விளையாட்டு வீரர்கள், விளையாட்டுத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அதை ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். இந்த தொடர் தொடர்ந்து இந்த வெற்றி கோப்பையானது அம்பாசமுத்திரம் சென்று தமிழ்நாடு முழுவதும் செல்ல இருக்கின்றது. அந்த அரிய வாய்ப்பை தந்த முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நெஞ்சார நன்றியை தெரிவிக்கிறேன்.
இந்த எஸ்ஐஆர்
விளையாட்டு போட்டியை பொறுத்தளவில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர், துணை முதல்வருடைய காலம் பொற்காலமாக இருக்கின்றது. ஒலிம்பிக் போட்டி, செஸ் போட்டியானது மகாபலிபுரத்திலே நடத்துகின்ற வாய்ப்பை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பெற்று துணை முதல்வர் சிறப்பாக உலகம் போற்றுகின்ற அளவுக்கு நடத்தினார்கள். அதே போல கார் பந்தயம் டிவில தான் பார்த்திருக்கோம், சென்னையிலே நடத்தி காட்டினார்கள். இப்படிப்பட்ட உலகளாவி நடைபெறுகின்ற போட்டிகள் எல்லாம் நம்முடைய தமிழ் மண்ணில் நடத்துவது பெருமையாக இருக்கின்றது. இந்தியாவிலே இந்த ஜூனியர் ஆண்கள் ஹாக்கி போட்டியில 2 முறை தங்கம் பெற்றிருக்கின்றோம். 2001லயும் 2016லயும். 1997 வெள்ளி பதக்கம் பெற்றிருக்கின்றோம். என்னுடைய நிறைந்த ஆசை, தமிழ்நாட்டு மக்களில் இந்திய மக்களுடைய ஆசை, இந்த உலக ஹாக்கி ஜூனியர் போட்டி ஆண்கள் போட்டியில இந்த வெற்றி கோப்பை நாங்கள் நோக்கி நம்முடைய துணை முதல்வர் ஆரம்பித்து வைத்த கோப்பை இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எங்களுடைய ஆசையை கூறி, இந்திய ஆண்கள் நம்முடைய ஜூனியர் ஹாக்கி வீரர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்று நம்புகிறேன். நன்றி.
எஸ்ஐஆர் தீவிர திருத்தம் வந்து ஏற்கனவே 13 முறை நடந்திருக்கின்றத திமுக தெரிவிச்சுக்கிட்டு நேற்று நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. வன்மத்தோடு இந்த ஆட்சி நடக்கு, மத்திய அரசோட திட்டங்கள் எதுவும் தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நோக்கத்துல தான் திமுக செயல்படுதுங்கிற குற்றச்சாட்டா மத்திய
துணை முதல்வர் இந்த வார்த்தையை வந்து தப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி உச்சரிச்சிருக்காப்புல. அது தவறா, அது என்னன்னு தெரியாம சொல்லி.
எதுவும் தெரியாம பேசுறாங்க அப்படின்னு நேற்று நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
ரிவிஷன் சொன்னது பாஸ்டா சொல்லும் போது அந்த அம்மாவுக்கு அப்படி கேட்டிருக்கலாம். அதுல ஒன்றும் பெரிய, இது ஒரு பெரிய குற்றம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை ட்ரங்க் சிலிப்பாகிய சில வார்த்தைகள் வரலாம், அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. 13 முறை நடந்ததுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து எப்போதுமே ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு அதிகாரம் வரம்புள்ள, அது ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்து எது வரைக்கும் அப்படின்னா, இப்போது மத்தியில் ஆட்சி செய்த பாரதிய ஜனதா ஆட்சி வரும் வரை, இப்போது பாரதிய ஜனதா ஆட்சி வந்த பின்பு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர், பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் 3 பேரும் தேர்ந்தெடுத்து தான் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி ஆணையாளர்கள் நடத்திய அந்த ரிவிஷன் எல்லாமே நல்லா தான் நடந்தது. இப்போது பாரத பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் அதே குஜராத்தை சேர்ந்த ஞானேஷ்குமார் அவர்களை ஆணையாளராக போட்டிருக்காங்க. இது வந்து ஆணையாளர் அல்ல, ஆணையர் அல்ல, நம்முடைய தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையராக இல்ல, பாரத பிரதமருடைய ஆணையை ஏற்று நடத்துகின்ற ஒரு நிறுவனமா மாறிடுச்சு. அதனால்தான் எல்லாருமே அதை நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா அதனுடைய செயல்பாடும் அப்படிதான் இருக்கு. நீங்க பாருங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னால 10,000 ரூபாய் பெண்களுக்கு ஓட்டருக்கு கொடுக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் பார்த்து வேடிக்கை பார்க்கு. நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தாங்க. நாங்க வந்து அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி. அதையே நீங்க எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு ஒரு டைம் தேர்தலுக்கு முன்னால எல்லாருக்கும் 10,000 ரூபாய் ஓட்டருக்கு கொடுக்கறதுக்கு, அரசு நிதியை கொடுக்கறதுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நியமிச்ச நம்முடைய ஞானேஷ்குமார் ஏற்றுக்கொண்டிருக்க. அதை எந்த விதமான கமெண்ட் பண்ணலையா, அதை தடுக்க சொல்லலையா? எப்படி இதை தேர்தல் ஆணையமா நம்ம ஏற்றுக்கிட முடியும்? SIR என்பது அந்த அம்மா சொல்ற 13 திருத்தங்கள் எப்படி நடந்துன்னா, இறந்தவர்களை நீக்கியிருப்பாங்க, 18 வயசு முடிஞ்சவங்களுக்கு வாக்காளரா சேர்த்திருப்பாங்களே தவிர இது போல வாக்காளரே இல்லாம ஆக்கிட்டாங்களே. இப்ப நான் வாக்காளர் கிடையாது, நீங்க யாரும் வாக்காளர் கிடையாது. இப்ப ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ்நாடோட சேர்ந்து 12 மாநிலத்துல யாரும் வாக்காளர் கிடையாது. எருமை நம்ம எழுதி கொடுத்து 2002ல உங்க சொந்தக்காரர் ஓட்டு போட்டாரா, 2005ல போட்டாரா, இதெல்லாம் பார்த்து பண்ணா அதைத்தான் நம்ம இருக்கிறோம். அந்த அம்மா என்ன நோக்கத்துக்காக இதை ஆதரிக்காங்கன்னு தெரியல. அந்த அம்மா நிதிய
மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாம் தமிழகத்துக்கு கொண்டு வர விடாம அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அம்மா நமக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அம்மா நிதி அமைச்சராக இருக்கிறது எல்லாருக்கும் பெருமை. நாங்களும் அதை சந்தோஷப்படுத்துறோம். ஆனா இந்த அம்மா நிதி அமைச்சரா இருக்கும்போது தமிழ்நாட்டுல சர்வ சிக்ஷா சமக்கிர சிக்ஷா அபியானுக்குள்ள பணம் 2152 கோடி ரூபாய் இந்த அம்மா தானே பாக்கி வச்சிருக்கு. நம்முடைய புயல், வெள்ளம், பெரும் மழையினால் சேதப்பட்ட 37,000 கோடி ரூபாய் தரலையே இன்னும். அதெல்லாம் தந்திருக்கலாம் அந்த அம்மா. அந்த அம்மா எதுக்காக தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நிதி அமைச்சர் பையன் தமிழ்நாட்டுக்கு விரோதமாட்டு இருக்காங்க? என்னன்னு சொல்ல போனா இன்னைக்கு இந்த ஒலிம்பிக் அந்த உலக கோப்பைய அகில என்னது உலக ஹாக்கி அதுக்குள்ள உலக கோப்பையை நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு குஜராத்துக்கு 663 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துருக்கு, இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு 33 கோடி ரூபாய் தந்திருக்காங்க இந்த அம்மா. இப்ப இதுல நாங்க எதுல தடையா இருக்கோம்? இந்த பணம் வரக்குள்ள தடையிலே இருக்கோம் நாங்க. அங்க 663 கோடி ரூபான்னா அதோட பெரிய மாநிலம் தமிழ்நாட்டுக்கு 1000 கோடி தரலாமே. 663 கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஆசிய உலக கோப்பையில ஒருத்தரும் வெற்றி பெறல. தமிழ்நாட்டுல 10க்கு மேற்பட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனுடைய முதல்வர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொம்ப சிறப்பா பணியாற்றதுனால
பீகார் சட்டப்பேரவை முந்தைய கருத்து கணிப்பு கூட இப்போ பாஜக ஆதரவோட இருக்கிற மாதிரி இருக்கு.
35 சீட்டு வரைக்கும் ஜெயிப்பாங்கங்கிறது கருத்து கணிப்புல சொல்றாங்க.
மக்களோட விருப்பமும் ஒட்டுமொத்தமா அப்படிதான் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
எனக்கு அதுல எனக்கு கூட நடக்குமோன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையாளர் புதிய வாக்காளர் தானே அங்க உருவாக்குறாங்க. அங்க இதே SIR தானே அங்கேயும் நடத்தி பண்ணாங்க. இப்போ ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஒரு சாப்ட்வேர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. யாரு? தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு. எந்த பூத்துல வேணாலும் எவ்வளவு ஓட்டுனாலும் போட்டுக்கிடுவோம். நான் சிரிக்காக சொல்லலைங்க. ஏன்னா தேர்தல் முடிந்த மாலையிலே எவ்வளவு ஓட்டு போலாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லி ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணணும். இவங்க பண்ண மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்றாங்க. அப்ப நமக்கு முதல் நாள் வரும்போது 60% வாக்குப்பதிவுன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்க்கும்போது 61, 62, 63% வந்து போட்டுருவாங்க. இந்த சாப்ட்வேர்ல ஒவ்வொரு பூத்துலயும் நீங்க 700 வாக்குகள் பதிவாயிருக்குன்னா 800 வாக்கு பதிவானது மாதிரி அதை பிஜேபிக்கு ஓட்டா தள்ளி விட்டுருந்தாங்க. அதுக்காக தான் இந்த சாப்ட்வேர் கிரியேட் பண்றாங்க. நீங்க அது இல்லைன்னு அவரு மறுத்தா 17C form 17C தேர்தல் நடந்து முடிந்த உடனே ஃபார்ம் 17C upload பண்ணணும். உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த வழக்கை முடிக்கலையே இன்னும். அது ஒரு வெளிப்படை தன்மையா இருந்தா என்ன சொல்லலாம், இந்த ஃபார்ம் 17C தேர்தல் முடிந்த மறுகணமே எவ்வளவு ஓட்டு எந்தெந்த பூத்துல போலாயிருக்கு அப்படின்னு அப்லோட் பண்ணணும். ஏன் பண்ணல? இது எல்லாமே நம்ம இப்ப எதுலதான் வாக்களிக்கும்? தேர்தல் எந்திரத்தில் தானே நம்ம வாக்களிக்கும், இவிஎம்ல தானே வாக்களிக்கிறோம். அடுத்த நொடியே என்ன செய்யலாம், ஒவ்வொரு பூத்துலயும் எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குங்கிறது அடுத்த நொடி வரும். அடுத்த நொடியிலே எந்தெந்த பூத்துல எவ்வளவு ஓட்டு போலாயிருக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம், அப்லோட் பண்ணிடலாம். அதுதான் ஃபார்ம் 17C. அதை பண்ண மறுக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். ஏன்னா பாரத பிரதமர்ட்டும் உள்துறை அமைச்சர்கிட்டையும் கேட்டு எங்கெங்க வீக்கா இருக்கு அவங்க அதை கேட்டு எந்தெந்த பூத்துக்கு என்ன எவ்வளவு ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டு விட்டுருந்தாங்க. இது நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வராது. ஏன்னா 4.5 லட்சம் கிலோமீட்டருக்கு அங்க இருக்கக்கூடிய நிலவுக்கு விடுற ராக்கெட்டு ஒரு பின் கலர்லன்னா இங்க இருந்து கமெண்ட் பண்றோம், அந்த பின்னை கலத்தி விடு, அப்பதான் அதுக்கு அடுத்த ஆக்டிவிட்டி பண்ணணும். இங்க இருந்து கமெண்ட் கொடுத்த உடனே அது ஆக்டிவிட்டி ஆகுது. இது எவ்வளவு எளிதாட்டு இது பண்ணுறாங்க. அதனால இந்த தேர்தல் ஆணையம் மோசடி ஆணையம். அதனாலதான் எல்லாரும் இது திருட்டு ஆணையம்னு சொல்றாங்க. இதுல நீங்க சொன்னபடி பீகார்ல அதுதான் நடந்திருக்கு. நீங்க சொன்னபடி நடந்தா அது நடந்திருக்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. நீங்க தேர்தல் ஆணையத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சிகிட்ட கேளுங்க, 17C படிவத்தை ஏன் அப்லோட் பண்ண முடியல, அவ்வளவுதான்.
நேற்று தேர்தல் முடிஞ்ச ஒரு சில நிமிடங்கள்லயே எவ்வளவு வாக்கு பதிவுங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையமே அறிவிச்சிருச்சு.
நீங்க நாங்க உங்களை அறிவிக்க யாருங்க சொன்னா அப்லோட்லாம் பண்ண சொல்றோம் நாங்க. நீங்க சொல்றது சரியா 60% போலா இருக்கும், நீங்க 66% சொல்லுவீங்க. நாங்க அதை எப்படி நம்ப முடியும்? நாங்க கேட்கறது ஒரு வாக்குச்சாவடியில வாக்காளர் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த அடுத்த நிமிடம் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுங்க. பாளையங்கோட்டையில இந்த ஸ்கூல்ல நடந்த இந்த பூத்துல இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கு, அதெல்லாம் கேட்கும் நாங்க. உங்ககிட்ட உள்ள 66% 50% நாங்க கேட்கலையே, நீங்க அதுல தானே பண்றீங்கன்னு நாங்க சொல்றோம். அதே மெத்தட்ல தான் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் வாக்காளர் சேர்ப்புக்கே அவ்வளவு கஷ்டம் இருக்கு. நீங்க பாப்பீங்க, எளிதா யாரும் சேர முடியாது. சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த ஃபார்ம் நமக்கு வாக்கு இருக்காண்டி டிசம்பர் 7 ஆன்லைன்ல வந்தாதான் ஓட்டு. எனக்கு தெரிஞ்சு 40 முதல் 60% ஓட்டு தான் இருக்க ஓட்டுல இவங்க வந்து புதுசா சேர்ப்பாங்க. மீதி ஓட்டை சேர்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட போங்க, சப் கலெக்டர்கிட்ட போங்க, அங்க போங்கம்பாங்க. யாரும் அதுக்கு மேல சேர்க்க முடியாது. சாமானிய பாவங்கள்லாம் இந்த ஃபார்ம் எடுத்துக்கிட்டு ஆன்லைன்ல இதெல்லாம் பண்ணிடுவாங்களா? பண்ண முடியாது. அப்ப அது தெரிஞ்சுது.
எஸ்ஐஆருக்கு ஆதரவு அளிக்கிற அதிமுக பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா வரக்கூடிய தேர்தலில்?
என்ன தம்பி?
எஸ்ஐஆருக்கு திட்டத்துக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அதிமுகவுக்கு இது பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த வரக்கூடிய தேர்தலில்?
அதான் அங்க உச்ச நீதிமன்றத்துல திமுக போட்ட வழக்குல இன்றி அது என்ன போட்டாங்க, இடையீட்டு மனு போட்டாங்களே, அது என்ன சொல்லிச்சு அவங்க?
தனி ரிட்டா போடுவோம், தனி ரிட்டா போட சொல்லி
அதுக்கு கூட தெரியாதவங்க தானே அதுல ஏடிஎம்கேல வழக்கறிஞர் அணியில இருக்காங்க. மக்களுடன் முதல்வர் மு க Stalin படம் வைக்கக்கூடாது, பேர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ போட்ட ஏடிஎம்கே கூடிய இதே வழக்கறிஞர் அணி தான் உச்ச நீதிமன்றத்துல போட்டு என்ன நடந்து தீர்ப்பு? 10 லட்சம் ரூபாய் ஆதாரம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு இடையீட்டு மனுவை நீ இதுல கொண்டு சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்றத தனியா போடுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு கொட்டு கொட்டி இருக்குல்ல, அது எவ்வளவு அந்த பார்ட்டிக்கு எவ்வளவு பெரிய வீக் அப்படி பண்ண இருக்கணும். அவங்க என்ன நினைக்காங்களோ அதை பண்ணிடணும்.
திமுக ஆட்சியில தமிழகமே அமைதி இல்லாத மாநிலம், டெய்லி கொலைகள் நடந்துட்டு இருக்குன்னு எல்முருகன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எஸ்ஐஆரால
அமைதியை போயிருச்சு தமிழகத்துக்கு.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அப்படி ஒண்ணும் நடக்கல தம்பி. டெல்லியில தான் நம்ம பத்திரிகையில பார்த்து பரபரப்பா இருக்கு. அங்கதான் அமைதி இல்லாம உயிருக்கு மக்கள் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு அச்சத்துல இருக்காங்க. அப்படி ஒண்ணு இங்க இல்லையே தமிழ்நாட்டுல.
திருச்சியில கொலை நடந்துச்சு, அந்த ஒரு கோயில்
அது சொந்த பந்தங்கள், மனைவி கணவன் மனைவி நம்ம இதுல பஸ் ஸ்டாண்ட்ல நின்று சண்டை போட்டா சட்டம் வந்து கெட்டு போச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியாது. அது கணவன் மனைவி சண்டை ஒரு தனிப்பட்டவருடைய விரோதங்கள்ல நடக்கிறதுக்கு அரசு பொறுப்பு இல்லை. அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்காண்டி பாருங்க, நடவடிக்கை.
சிஎம் போட்டியிடக்கூடிய கொளத்தூர் தொகுதியே 4100 பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. அதனால எஸ்ஐஆர்
என்னமா தம்பி அந்த அம்மா நான் சொல்றதை நம்புறீங்க? அந்த அம்மா சொன்னா நம்புறீங்களா? அந்த அம்மா தான் சொன்னாங்க, நீட் ஒரு வருஷத்துக்கு தருவேன், நீங்க அதுக்கு மேலாம் என்கிட்ட கேட்க கூடாது, ஒரே ஒரு வருஷம் நீங்க எழுதித்தாங்க கொடுத்தவன் நடந்தா. அந்த அம்மா சொன்னது நம்பி தம்பி. அந்த அம்மா சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா தம்பி? அந்த அம்மா சுயமா நடவடிக்கை எடுக்க முடியுமா? பாரத பிரதமர் நம்ம உள்துறை அமைச்சர் என்ன சொல்றாங்களோ அதை எடுப்பாங்க, அவ்வளவுதான்.
தமிழகத்துல பாஜக இல்லை அப்படிங்கிறது நம்ம பழைய முன்னாடி எல்லாம் சொல்ல போது சொல்லிட்டு இருந்தோம். பாஜக இல்லாதவங்களால கால் ஊற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து அவர்களை எதிர்த்து போட்டி எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய சூழல் வந்து தமிழ்நாட்டில் நிலவி அவங்க அவ்வளவு வளர்ச்சி பட்டுட்டாங்க. எதை எடுத்தாலும் இப்ப பாஜக மேல குற்றச்சாட்டியே எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பாஜக இல்லைங்கிற
பாஜக தமிழ்நாட்டு பாஜக பற்றி பேசல தம்பி. நம்ம பேசுறது எல்லாமே ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி.
ஏழை மாணவர்கள் 50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கி படிச்ச கடனை தள்ளுபடி பண்ணல. 16 லட்சம் கோடி ரூபாய கார்பரேட் கம்பெனி, அதுவும் குஜராத் கம்பெனி, அதுவும் குஜராத்துக்காரங்களுக்கு மட்டும், குஜராத்தியா இருந்தா மட்டும்தான் ரைட்டா பண்ணுவாங்க. அப்படி 16 லட்சம் கோடி ரூபாய தள்ளுபடி பண்ணிருக்கீங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யல, ஒரு ரூபா கூட நீங்க தள்ளுபடி பண்ணல. நீங்க அதை கேளுங்க,
தமிழகத்துல பாஜக வளர்ந்துச்சான்னு எங்களோட கேள்வி.
அதை தான் கேட்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி இப்படி தவறான இந்திய அரசு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இப்படி அவங்க மாநிலத்திற்கு மட்டும் இப்படிப்பட்ட கடனை ரைட்டா பண்றாங்க. விவசாய கடன் ரத்து பண்ணல, நெசவாளர் கடன் ரத்து பண்ணல, சுய உதவி குழு கடன் ரத்து பண்ணல, மாணவர்கள் கடன் ரத்து பண்ணாம குஜராத்தை சேர்ந்த தொழிலதிபருக்கு மட்டும் 10 ஆண்டு காலத்துல 16 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்ததை பாஜகவை எதிர்க்கிறோம் நாங்க. அவ்வளவுதான். எங்களுக்கு சமக்கிர சிக்ஷாவுக்கு பணம் தரல, அதை எதிர்க்கிறோம். புயல் வெள்ளம் மழை காலத்துல உள்ள 37,000 கோடி ரூபாயை தரல, அதை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டு பாஜக
போலி வாக்காளர்களை திமுக அரசு ஊக்குவிக்குதா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு நயினார் நாகேந்திரன்.
பஞ்சாயத்தை தான் கேட்கணும், வரும்போது கேட்கணும்.
எஸ்ஐஆரால் நமக்கு பாதிப்பு இல்லை, தமிழகத்துல திமுக எந்த விதமான பாதிப்பு இல்லைங்கிறீங்களா? தமிழக
தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு நீங்க ஓட்டு கொடுத்தாலும் திமுகவுக்கு தான், மாண்புமிகு முதல்வர் மு.க. Stalin தான் ஓட்டு போடுவாங்க. இவ்வளவு ஒரு அமைதியான மாநிலமும் கிடையாது, எல்லோரும் படிக்க வைக்க. அதனால எல்லா மக்களுடைய வாக்குகளும் நம்முடைய முதல்வருக்கு கிடைக்கும். மீண்டும் தமிழக முதல்வராக 2.0 முதல்வராட்டு நம்ம முதல்வர் வர போறாங்க. அதை தடுக்கக்கூடிய முயற்சி தான் சாமானிய மக்களுடைய ஓட்டை இல்லாம ஆக்கிறது தான் இந்த SIR. அதான்
முறியடிக்கிற பணி நடந்துட்டு இருக்கு.
எது
தடுக்கக்கூடிய பணியை வந்து முறியடிக்க
இல்ல, அது நம்ம உச்ச நீதிமன்றத்துல வழக்கப்படி சட்டம், நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு இந்தியா, நம்மெல்லாம் இந்தியர். தமிழ்நாட்டுல மாநில அரசு இருக்கு, மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் செய்கின்ற அந்த திருட்டை தடுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம்.
திமுக போட்டி பாஜக தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? 2026 தேர்தல்
திமுகவுக்கு
சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் எதிரணியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? திமுக தவெக எங்களுக்கு போட்டி திமுக அப்படிங்க, அதிமுக எங்களுக்கு போட்டி திமுக அப்படிங்காங்க.
இல்ல அப்படின்னு
திமுக யார் நினைக்கிறீங்க?
இல்ல, எங்களுக்கு மக்களோட நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு போட்டியாட்டு சொல்றவங்க எல்லாருமே இந்த ஆட்சியில இருக்கவங்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே சொல்லுவாங்க. அதுல அவங்களும் ஒரு ஆள்.
எதிரிகளே இல்லை, எதிரிகளே எங்களுக்கு இல்லை இல்லை.
அப்படி சொல்ற கட்சி இது இல்லை. இந்த திமுக ஆட்சியில இருக்க கட்சி அப்படி சொல்லாத ஒரு காலம். அது கண்ணு கட்டிய தூரம் வர எங்களுக்கு யாரையும் காணலன்னு எல்லாம் சொல்ல மாட்டோம் நாங்க. நன்றி.